பு.
ஆ, வா.
பா.
ஆ, மூக்கு எங்கே இருக்கு? மூக்கு எங்கே? ஏ, வாய் எங்கே? அங்கேயே தான் இருக்கா வாயும்? ம், பச்சை பொண்ணை பார்த்தீங்கல்ல, ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சிட்டாப்பா. கண் எங்கே இருக்கு? கண் எங்கே இருக்கு? ஏம்மா கண் எங்கம்மா இருக்கு?
ம்.
கண்ணும் அதே தானா? ஐயோ, அது கன்னம். ம், அப்புறம் காது எங்க? காது எங்க இருக்கு? அங்கே இருக்கு. எங்க இருக்கு காது? காது எங்க? இந்தங்க இது காது. இங்க இந்த இந்த இது காது. அது இது இங்க பாரு வர்ஷா, இது கன்னம். இந்த இங்க பாரு, இது கன்னம்.
ம்.
ஆ, கண் எங்க இருக்கு? இந்த இருக்கு இங்க. இதுதான் கண்ணு. இந்த வர்ஷா, இது கண்ணு.
ம்.
சரியா?
ம்.
ம், நம்ம பேசுகிறோம் பார்த்தியா, இதுதான் வாய். வச்சா உனக்கு டீச்சிங் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டீச்சிங் கொடுத்து கொஞ்சம் கொண்டு வந்துருக்கேன், இனி மீதியும் கொண்டு வரணும். சரி, நீங்களும் இந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போமா? பாப்பாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, சளி பிடிச்சிருக்குன்னு அதனால கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. சரி, பார்க்கலாம், கொண்டு வந்துடலாம். சளி பிடிச்சிருக்கும் போது வந்து நம்ம வந்து எண்ணெய்லாம் தேய்க்கக்கூடாது. சளியும் சரி காய்ச்சலும் சரி தேய்க்கக்கூடாது. இது எங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. இதுக்கும் நான் சொல்லிக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சதை வந்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இது நல்ல விஷயம்னா லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோவுக்கு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய் சொல்லிடுங்க. ஏ உம்மா கொடுத்துருங்க. உம்மா எப்படி எப்படி ஆ உம்மா. ஐயோ பாய். அங்கே அந்த பிள்ளை கெட்ட பிள்ளை. ம்.